Bhagavate Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
So, all right. This is our position, that uh, we cannot understand Krishna by our mental regulation, limitation. That is not possible. We have to engage. Sevanopihi jivhado. Beginning from jiva, from tongue. Tongue is the greatest enemy and it is the greatest friend also. Uh, if you allow the tongue to do whatever it likes, uh, smoking, drinking, eating meat and this and that, then it is your greatest enemy. And if you do not allow the tongue, you can control the tongue, then you can control all the senses. Automatically. তার মধ্যে জিহ্বাবতী লোভময় সুদুর্মতি, তারে জেতা কঠিন সংশয়। কৃষ্ণ বড় দয়াময় করিবারে জিহ্বা জয়, সপ্রসাদ অন্ন দিল ভাই, সেই প্রসাদ অন্ন পাও, রাধা কৃষ্ণ গুণ গাও, প্রেমে ডাকো চৈতন্য। So tongue should be used always uh, for glorifying the Supreme Lord. That is our business, is the tongue. And the tongue should not be allowed to anything except Krishna Prasad. Then you become liberated, simply by controlling the tongue. Uh, and if you allow the tongue to do anything, then it is very difficult. So the spiritual education, as Krishna says, begins when you understand that I am not this body and satisfying the senses is not my business, because I am not this body.
If I am not this body, why shall I bother myself to satisfy the body only? Body means the senses. This is the first thing. So the karmis, jnanis, yogis, they are all trying to satisfy the demands of the body. The karmis are directly
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றினுடைய தொடர்ச்சி. நேற்று வந்து பதவிகள், அதாவது நான் இந்த உடல் உடல் சம்பந்தப்பட்ட பதவிகளில் நாம் எல்லாரும் சிக்கிக் கொள்கிறோம். ஏன்னா இந்த உலகத்தில் எந்த பதவியுமே நிரந்தரம் இல்லை. ஆனால் எல்லாருக்கும் ஆசை பதவிகள் போய் சிக்கணும்னு. அதனால இங்கே சொல்றார் பிரபா சொல்றார், உண்மையிலேயே நாம் எந்த பதவியும் இல்லை, ஒரே பதவி தான் நம்மளாம் விரும்பணும். என்ன பதவினா வைகுண்ட பதவி. என்ன பதவி? வைகுண்ட பதவி. அது ஒண்ணுதான் நிரந்தரமான பதவி. மற்றபடி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பதவியுமே நிரந்தரம் இல்லாத பதவிகள். அந்த பதவிகள் எதை வச்சு நம்ம அடிப்படையாக கொண்டு வரோம்? நான் இந்த உடல் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அது எதுவாக இருக்கலாம், பிராமணா இருக்கலாம், சத்திரிய இருக்கலாம், வைசியராக இருக்கலாம், அமெரிக்கன், இந்தியன், இப்படி எல்லா அடிப்படை இந்த உடலை வச்சு தான் நாம் கொண்டு வரோம். இது பகவத்கீதை ரொம்ப அழகாக சொல்றார், சமதர்ஷின பண்டிதா, எல்லாவற்றையும் சமமாக பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் சமுதாயத்தில் அந்த மாதிரி இல்லை, எல்லாருமே உடல் சம்பந்தப்பட்ட கருத்திலே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் இங்கே சொல்றார், நான் இந்த உடல் அப்படின்னாவே திருப்பி விடுறார் புலன்கள். இந்த உடல்னாவே என்ன? புலன்கள். இந்த புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கு தான் நாம் எல்லாரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த புலன்கள்லேயே ரொம்ப முக்கியமானது எதுன்னா நாக்கு. ஸோ அழகா சொல்றார், நாக்கு. ஏற்கனவே சொன்னோம், நாக்கு தான் இந்த புலன்கள்லேயே மிக உயர், மிக டேஞ்சரஸ். இந்த நாக்கை நாம் சரி பண்ணிட்டோம்னா சுலபமாக நம்ம முன்னேற முடியும். பட் நாக்கை யாருனாலையும் கட்டுப்படுத்த முடியலை, அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கு தான் இங்கே வழி சொல்லித்தரார் புரோபர். அழகாக சொல்றார், சேவான் முகே ஜீவ்ஜாகோ. இந்த நாக்கை பகவானை புகழ்ந்து பாடுவதற்காக நீங்கள் பயன்படுத்துங்கள். பகவானை புகழ்ந்து பாடுவதற்காக. ஏன்னா நாக்குக்கு வேலை பேசுறதும் சாப்பிடணும், இது ரெண்டும் தான், அதை நிப்பாட்ட முடியாது. பட் பகவானை புகழ்ந்து பேசுவதற்காக. அப்ப நாக்கு வந்து என்ன ஆயிரும்? பகவானை புகழ்ந்து பேச வேண்டும்.
அதான் சொன்னேன், ஹிருஷிகேன ஹிருஷிகேச சேவனம். பகவானை புகழ்ந்து பாடுவதற்காக நாம் இந்த நாக்கை பயன்படுத்தணும் என்றால் நாக்கு வந்து பக்குவமாயிடும். ஏன்னா இருக்கிற டேஞ்சரஸானது நாக்கு. அதே மாதிரியா சாப்பாடு, அதுதான் நல்லா சுலோகம் சொல்ற பக்தி டாக்கு போறார். தாரா மத்தியா ஜிப்பாதி லோப்போமாய் சதுர்மதி தாக்கிய ஜாதே கடின சம்சாரே கிருஷ்ண பர தோயமாய் தோரி பர ஜுவாஜாய் ஸ்வாப் பிரசாத் அன்ன திலோபாய் ஹே அன்னாமிருதபா ராதா கிருஷ்ண குணகா பிரேம டாக்கு சைன்மாய் சைனி தாய். நம்ம வந்து பிரசாதம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த இது பாடுறோம், மகாபிரசாத கோவிந்து இந்த சுலோகம் பாடுறோம். ஏன்னா நாக்கு வந்து லோபமா யாதுமதிப்பார். லோபமேனா அது ரொம்ப பேராசை கொண்டது, அதை யாருனாலையும் திருப்திப்படுத்தவே முடியாது. ஏன்னா அதை நம்ம நேரே பார்ப்போம், நேரவே நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் இந்த நாக்கை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். லோபமாய் சதுர்மதி கடி கடின சம்சாரம், ரொம்ப கடினம். ஆனால் பிரசாதம், ஒன்லி பிரசாதம் மட்டும் சாப்பிட்றதுக்காக இந்த நாக்கை நாம் பயன்படுத்திட்டோம்னா நாக்கு என்ன ஆயிரும்? பக்குவமாயிரும். ஸோ ரெண்டு சொல்றார், நாக்கை வந்து பகவானை புகழ்ந்து பேசுவதற்காக பயன்படுத்த வேண்டும். நாக்கை பகவானுக்கு நிவேத்தியம் செய்யப்பட்ட உணவை, ஏன்னா நாக்குக்கு சுவை தேவைதான், சாப்பிடாம நம்ம இருக்க முடியாது, அதுக்காண்டி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை அவர். ஆனால் எந்த உணவுகளை சாப்பிடணும்? ஏன்னா நாக்கு வந்து பல இது விரும்புது. இப்போ சொன்னார் இல்லையா, குடிக்கிறது, மது சாப்பிட்றது, போதைப் பொருள் சாப்பிட்றது, புலால் உணவு உண்ணுறது, இப்போ இதெல்லாம் எல்லாரும் விரும்புகிறாங்க. அப்போ ஆனால் அந்த மாதிரியா சாப்பிடும்பொழுது என்ன ஆகும்? இந்த நாக்கை உங்களால் கட்டுப்படுத்தவே முடியாது. அப்போ நாக்கை கட்டுப்படுத்தணும்னா சாஸ்திரம் என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு, அப்போ அதை நம்ம என்ன செய்யணும்? கடைப்பிடிக்கணும். இப்போ நேற்று வந்து எனக்கு கொஞ்சம் ஃபீவர். அப்போ டாக்டர் வந்தார். டாக்டர் என்ன சொன்னார், இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் வந்து உணவை வந்து எளியான உணவு கஞ்சி மட்டும் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னார். அப்போ டாக்டர் என்ன சொன்னாரோ அதை நம்ம கடைப்பிடிச்சோம்னா அந்த டா வியாதி என்ன ஆகும்? குணமாகும். இல்லை நம்ம இல்லை எனக்கு பிடிக்கிறதுன்னு நினச்சி நான் சாப்பிட்டேன்னா வியாதி என்ன ஆயிரும்? கூடிரும். இப்போ நாம் வியாதியில் இருக்கோம்னே நிறைய பேருக்கு தெரியல, அதான் பிரச்சனையே. நாம் எல்லாரும் கட்டுண்ட ஆத்மாக்கள்னு சொல்றார். இந்த பௌதிக வியாதி, நான் இந்த உடல் அப்படின்னு நினைக்கிறோமே, அதுவே மிகப்பெரிய வியாதி. அதுதான் வியாதி இன்னைக்கு. அதனாலதான் பிரபா திருப்பி திருப்பி சொல்றார், நான் இந்த உடலே அல்ல.
ஏன் அவர் திருப்பி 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 அதை சொல்றாருன்னா, நாம் இந்த உடல்ங்கிற கருத்துல போய் பல கோடி பிறவிகளாக நம்ம மாட்டிக்கிட்டோம். அதுல இருந்து நம்மளால வெளிவரவே முடியலை. அதனாலதான் பிரபுபாதர் வந்து இந்த வார்த்தைகளை அடிக்கடி நாம் சொல்லுவார், நாம கேட்டே இருக்கோம். கேட்டே இருந்தாலும் அடிக்கடி நம்மளும் மறந்து போயிடுவோம். ஏன்னா அவர் திருப்பி சொல்வார், நான் இந்த உடல்ல, ஏன்னா அந்த உடல் அப்படிங்கிற கருத்து வரும்பொழுதே புலன்கள் வந்தது. ஏன்னா புலன்கள் தான் இந்த உடல். அப்ப இந்த புலன்களை அனுபவிக்கிறதுக்காகவே நம்ம வாழ்க்கையை பூரா என்ன செய்யறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பட் நான் இந்த உடலே அல்ல, நான் வந்து ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அப்ப ஆத்ம நிலையில இருக்கிறதுக்கு ஒரே வழி என்ன? பகவானுடைய பகவானை புகழ்ந்து பாடணும், பகவானுக்கு படைக்கப்பட்ட நைவேத்தியத்தை பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளவும், பகவானை பற்றிய செய்திகளை மற்றவர்களுக்கு சொல்லவும். ஆக இந்த மாதிரியா நாம வாழ்ந்து கொண்டோம் என்றால் நாக்கு பக்குவமாயிரும். இப்பதான் சொன்னேன், ஏன்னா வியாதின்னு ஒன்று வந்துச்சுன்னா டாக்டர் பரிந்துரைக்கப்பட்ட உணவையும் மருந்தையும் நம்ம சாப்பிடணும். அதை விட்டுவிட்டு நாம நம்ம இஷ்டத்துக்கு உணவு பரிந்துரைக்கிறதை விட்டுட்டு மருந்தையும் சாப்பிடலைன்னா என்ன ஆகும்? வியாதி இன்னும் முத்தி போயிடும். இது பௌதிக தளத்திலே அதான் உண்மை. இப்போ அடிக்கடி சொல்லலாம், இப்போ சுகர் வந்துருச்சு அப்படின்னா சுகர் பொருட்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஆனால் மனம் சொல்லும், நீ என்ன செய்ய, சாப்பிடுன்னு தான் சொல்லும். ஆனால் சுகர் வியாதி வந்திருக்கோ என்ன செய்யக்கூடாது, சுகரை உணவுப் பொருட்களை சாப்பிடாம இருந்தால் தான் வியாதி என்ன ஆகும், குணமாகும். அப்போ கட்டுப்பாடு யார் கையில் இருக்கு? நம்ம கையில் இருக்கு. ஏன் அவங்களால கட்டுப்படுத்த முடியலை அப்படின்னா நாக்கை அவங்க சரியான விதத்தில் பயன்படுத்தலை, அதான் காரணம். இது எங்களோட வாழ்க்கையில நான் நேரம் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா காலத்தில் எங்கள் அப்பாவுக்கு சுகர் ஜாஸ்தி. ஆனால் அவரால் அந்த நாக்கை கண்ட்ரோலே பண்ண முடியல. கடைசி நாள் அவர் காலையில் அப்பா நான் போனாலும் பரவாயில்ல சாப்பிடண்டான்ட்டார். ஆக உயிரே போனாலும் பரவாயில்ல நான் சாப்பிடணும், அந்த லெவலுக்கு அந்த நாக்கு வந்து அப்போ நமக்கு ஒன்றும் தெரியல. அவர் என்கிட்ட காலையில் சொல்கிறாரு, நான் போனாலும் பரவாயில்லடா நான் சாப்பிடணும், கொண்டு வாடா அப்படின்ட்டாரு. சாப்பிட்டாரு, நைட் போயிட்டாருன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த அனுபவத்தை பார்க்க முடியும். பிரபுபாதர் சொன்னதுன்னு உண்மை. ஏன்னா நாக்கு அவனால் என்ன செய்ய முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா நான் இந்த உடல்லே நினைக்கிறோம், உடலை தாண்டி நான் ஆத்மா அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாக்கை வந்து பகவானுடைய புகழ்ந்து பாடவும், பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளவும் நாக்கு பழகிச்சு வச்சுங்க, எல்லாம் சரியாக வேணும். அதனால தான் பிரபுபாதர் நமக்கு நல்ல மருந்து கொடுத்துட்டார். நாக்கு ரெண்டு வேலை செய்யும். ஒன்று ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ நாக்கு பகவானை புகழ்ந்து பாடுங்க.
பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை பிரசாதமாக சாப்பிடுங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக நாக்கு வந்து பக்குவத்துக்குள்ள வந்துடும். ஏன்னா அதை வந்து அவங்க வெளிநாட்டு பக்தர்களே அவங்க கடைப்பிடிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்கள்ட்ட எந்த விதமான ஒழுக்க கட்டுப்பாடுகளும் இல்லாத நபர்களே இந்த இதை செஞ்சு அந்த அளவுக்கு புலன்களை வந்து அவங்க கட்டுப்படுத்திருக்காங்கன்னா அப்போ நம்ம எல்லாம் சாதாரணமாக செய்யலாம். இயற்கையிலே நம்ம நாட்டிலே அப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போ எல்லா காலங்கள் மாறி போச்சு. அதுவும் இப்போ நிறைய உணவுப் பொருள் வந்துருச்சு. மீதியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட உணவுப் பொருள் இருந்தது, இன்னைக்கு நிறைய உணவுப் பொருள் வந்துருச்சு. இருந்தாலும் பிரபுபாதர் நமக்கு நிறைய கன்செஷன் கொடுத்துருக்காரு. சரி, எல்லா பொருட்களும் இருந்தாலும் பொருள்களை நீ வாங்குங்க, அதை பகவானுக்காண்டி ப நைவேத்தியம் பண்ணுங்க, கிருஷ்ண உணர்வோடு செய்யுங்க, அதை பகவானுக்கு படைங்க, அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்க. சில உணவுகளை தவிர்த்திருக்கார். வெங்காயம், வெள்ளைப்பூடு, இந்த மாதிரி போதை பொருள் தமகுண உணவுகளை தவிர்த்து சத்துவகுண உணவுகளை நாம் சேர்த்துக்கொண்டு நாம் பகவானை புகழ்ந்து பாடவும் பகவானுக்கு நிவேத்தியம் பண்ண பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாக்கு வந்து இயற்கையாக கட்டுப்படும். ஸோ நாக்கு கட்டுப்படலைன்னா அவன் முக்தி அடையிறதுக்கே வழி இல்லைன்ட்டார். பாருங்க, நாக்கு கட்டுப்படுத்தலைன்னா அவன் முக்தி அடையிறதுக்கே வழியே கிடையாது. அதனால ரொம்ப சின்சியராக நம்ம எல்லா பக்தர்களும் என்ன வந்து கேட்குறோம், கேட்டுட்டு போனால் மட்டும் போதாது, அதை கடைப்பிடிக்க தயவு செய்து எல்லாரும் முயற்சி எடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்தநாள் கொண்டாட கொடுக்குறோம். இருக்கு
Also Announcement.
இன்னைக்கு ஆ அது ஸோ ஒன்றாந்தேதி போட்டாச்சா?
Important.
So ஒன்றாந்தேதி நமக்கு கீதா ஜெயந்தி. இப்போ சொன்னார் இல்லையா, நாக்கு வந்து கீதையை படிக்கணும், கீதையை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லித்தரணும். சரி, நாக்குக்கு வேலை வேணும். அப்போ எது படிக்கலாம்? கீதையை படிக்கலாம். ஏன்னா நேற்று எங்கள் வீட்டில் ஒரு டிஸ்கஷன் வந்துச்சு. இப்போ அந்த டிஸ்கஷனில் அவங்களுக்கு வந்து குழப்பங்கள். அப்போ சொன்னேன், குழப்பங்களுக்கு காரணம் என்ன? இப்போ புறவ சொன்னேன், நான் இந்த உடல் நினைக்கிறது தான் குழப்பமே. அப்போ என்ன செய்யணும்? We take knowledge. ஏன் உங்களுக்கு அது தெரியாது? உங்களுக்கு இல்லையான்னு கேட்டாங்க. எனக்கு கிடையாது. ஏன்னா நாலேஜ் எடுத்துட்டேன். நான் இந்த உடல் இல்லை, நான் ஆத்மா அப்படிங்கிறது நாலேஜ் எடுத்துக்கிட்டேன். நம்ம நாலேஜ் எடுக்கலைன்னா என்ன ஆகாதுன்னா, இன்னைக்கு இப்போ சொன்ன மாதிரியா எல்லாரும் உடல் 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 உடல்ங்கிற கருத்திலேயே நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருப்போம். அப்போ இந்த உடல்ங்கிற கருத்து வந்து வெளியே வரணும்னா நாம் எல்லாரும் என்ன செய்யணும்? அறிவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால பிரபு நாலேஜ் வித் டிவோஷனல் சர்வீஸ் அப்படிம்பார். வெறுமனே நாலேஜ் இல்லாமல் நான் வந்து உடல்ல நினச்சிட்டு இருந்தா கூட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மாட்டிக்கிடுவோம். ஆனால் அறிவுடன் கூடிய பக்தி தொண்டு பிரபு தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்போ எது படிக்கணும்? ஆத்ம ஞானத்தை யார் கொடுத்துருக்கா? பகவான் தான் கொடுத்துருக்காரு. ரெண்டாவது அத்தியாயத்தில் அழகாக கொடுத்துருக்காரு. அப்போ ஆத்மா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம எது படிக்கணும்? பகவத்கீதை படிக்கணும். நீ நம்ம எல்லாரும் படிக்கவே இல்லை.
ஏற்கனவே சொன்னேன், நான் அன்னைக்கு ஒரு மீட்டிங் போயிருந்தேன், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தேழு பேர் வந்திருந்தாங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, பகவத்கீதை படிக்கணுமா? ஆமாம் படிக்கணும். அப்போ அந்த நூற்றி ஐம்பத்தேழு பேரில் யார் கிறிஸ்டின் இருக்கீங்கன்னு கேட்டேன். பூரா வியாபாரிகள். ரெண்டு பேர் கிறிஸ்டின் இருந்துச்சாங்க. நீங்கள் என்ன வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன். நாங்கள் வந்து சண்டே சண்டே சர்ச்சுக்கு போயிடுவோம், பைபிள் படிப்போம்னா. முஸ்லீம் யார் இருக்கான்னு கேட்டேன். ஒருத்தர் இருந்துச்சார். ஆமாம், நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை போவோம், குரான் படிப்போம்னா. அதை மீதி நம்ம நம்ம ஆள் எல்லாரும் என்ன படிக்கிறீங்க? எதுவும் படிக்கல. ஆனால் அவங்க படிக்கிறாங்க. அப்போ இந்த பகவத்கீதையை நாம் எல்லாரும் படித்தே ஆகணும். அதை என்ன செய்யணும்? நம்ம எல்லாருக்கும் விநியோகம் பண்ணணும். அந்த டே தான் ஆஸ்பிஷியஸ் டே, ஒன்றாம் தேதி. ஸோ அதனால் எல்லாரும் தயவுசெய்து, அதான் சொல்கிறேன், பல வேலைகள் இருந்தாலும் எல்லா வேலையும் விட்டுட்டு கோயிலுக்கு வாங்க, நம்ம பாராயணம் பண்ணணும்.
ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க.
பதினெட்டு அத்தியாயத்தை நம்ம பாராயணம் பண்ணலாம். அன்னைக்கு நீங்கள் எல்லாரும் நிறைய புத்தகங்களை வாங்க, எல்லாருக்கும் விநியோகம் பண்ணலாம். நம்ம எவ்வளவோ கிஃப்ட்டு கொடுக்குறோம், எதுவும் வேல்யூபிள் கிடையாது.
சரி,
இப்போ சொன்னார் இல்லையா, இந்த பௌதிக உலகத்தில் எந்த பதவிக்கும் மதிப்பே கிடையாது.
ஐம்பத்தாறு
ஆனால் எல்லாரும் அதை சேர்த்து வச்சுட்டு இருக்கோம். எதுக்கு மதிப்பு இருக்கோ அதை சேர்த்து வைக்கிறது இல்லை. உண்மையிலேயே மதிப்பு எதுக்கு இருக்குன்னா பகவத்கீதை தான். ஏன்னா இந்த ஆத்மா அங்கே போனோன்னா கேள்வி அதுதான் கேட்பாங்க. நான் வந்து நாலு பிஹெச்டி படிச்சிருக்கேன், நான் வந்து எட்டாயிரம் கோடி அதிபதி, அங்கே ஒன்றும் சொல்லாது, ஒன்றும் சொல்லாது.
சரி.
நீ எது படிச்சிருக்கணும்? பகவத்கீதையை படிச்சிருக்கியா? நாம சங்கீர்த்தனம் பண்ணியிருக்கியா? பிரசாதம் விநியோகம் பண்ணியிருக்கியா? எவ்வளோ நாமம் சொல்லி வச்சிருக்க? அதுதான் அவங்க கேட்பாங்களே தவிர இந்த கல்வி இந்த இது எதுக்கும் அங்கே மதிப்பே கிடையாது. இன்னைக்கு உலகம் பூரா அதை தேடி தான் போயிட்டு இருக்கு. அதான் பிரபா சொல்றார், இது அறியாமைங்களே இருக்கும். பட் அவங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய கடமை நம்மளை சேர்ந்தது. இப்போ நமக்கு அப்படி தான் இருந்தோம். ஆனால் ஒரு பக்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்தார். அதே மாதிரி நம்மளும் சொல்லித்தர வேண்டிய பொறுப்பு நம்மளை சேர்ந்தது. அதனால் தயவு செய்து எல்லா பக்தர்களும் அன்னைக்கு வந்துருங்க, வாங்க, அன்னைக்கு பாராயணம் பண்ணுவோம். அன்னைக்கு எல்லாரும் பகவத்கீதையை வாங்க, எல்லாருக்கும் கொண்டு போய் விநியோகம் பண்ணலாம். ஸோ குறிச்சிக்கோங்க, ஒன்றாம் தேதி காலையில் ஒம்போதரை மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா.
ஆமாம், பிரதீப் செல்வராஜ் மலைக்காரர்.
பேர்
பிரதீப் செல்வராஜ்.
ஹரே கிருஷ்ணா. பிரதீப், செல்வராஜ் ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் புதுமை உள்ளவங்க வாங்க, வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஏன்னா இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு கல்வின்னே வச்சுக்கலாம். இதுதான் ஆன்மீக கல்வி. பிரபுபாதர் சொல்றார், இது வந்து ஒரு ஆன்மீக கல்வி. ஆன்மீக கல்வி தொடக்கம் என்ன? ஏன்னா நீங்கள் நிறைய பேர் ஆன்மீக ஆன்மீகம் சொல்லுவாங்க, எது ஆன்மீகம்னு தெரியல. ஆத்ம சம்பந்தப்பட்ட ஞானத்தை எடுத்துக்கொள்வதுதான் ஆன்மீக கல்வி.
ஆன்மீக கல்வி முதல் தொடக்கமே நான் இந்த உடல் அல்ல ஆத்மாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டது தான். ஸோ வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அவங்கள முதல்ல வரவேற்று எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம.